வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னென்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த காய்கறிகளை பார்த்தோன்னுமே நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. எங்கள் வீட்டு குட்டீஸுங்க இந்த காய்கறிங்கள்லாம் பெருசு பெருசாக கிடந்துச்சுனாலே தனித்தனியாக அப்படி அப்படியே எடுத்து வச்சுட்டு வெறும் சாதத்தை மட்டும் பிரியாணியை மட்டும் விரும்பி சாப்பிட்ருவாங்க. அதுக்காக நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா, காய்கறி அதில் இருக்கிற மாதிரியே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நைஸாக பொடி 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 பொடியாக எல்லா காயும் நறுக்கி வச்சுப்பேன். கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம் அந்த மாதிரி. தேவையான தக்காளியை மட்டும் தனி ஒரு பாத்திரத்தில் நான் அரிஞ்சு எடுத்துக்குவேன். ஏன்னா அதோட சாறு காய்கறி மேலே பட்டுச்சுன்னா காய்கறிகளை வதங்கவே விடாது. அதுக்காக நான் அப்படி பண்ணிக்குவேன். நான் அம்மியில் அரைக்கும்போது மரத்தில் குயில் உக்காந்துக்கிட்டு எதேதோ பேசிகிட்டே இருந்தது. அதை நான் சவுண்டை கட் பண்ணாமல் உங்களுக்காக நான் அப்படியே கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், கேளுங்க. இதையெல்லாம் அம்மியில் வச்சு அரைச்சாதான் எனக்கு என்னமோ உடம்புக்கு ஆரோக்கியம்தான். ஆனாலும் எனக்கு இதில் வச்சு அம்மியில் வச்சு அரைச்சி செய்யும்போது தான் டேஸ்ட்டு கூட இருக்கிற மாதிரி நான் ஃபீல் ஆவேன். பிரியாணிக்கு தேவையான எல்லா ஸ்பைசஸையும் இந்த மாதிரி நீங்கள் பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதையும் வதக்கி சமைச்சிங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் அல்டிமேட்டாகவும் இருக்கும். அதை யாரும் ஒதுக்கவும் மாட்டாங்க. நான் 3 டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டு 6 டம்ளர் தண்ணி அளந்து எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கனமான ஒரு வடை சட்டி வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிட்டு ஃபஸ்ட்டு பச்சை மிளகாயை போட்டு நான் வதக்கி எடுத்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதை பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டேன்.
இப்போ வெங்காயம், அதை கூட வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா தான் கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் ஆட் பண்ணி அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அடி கனமான பாத்திரத்தை வச்சு வதக்கும் போது அந்த காய்கறிகள்லாம் நல்லாவே வதங்கும். இது மேலே கொஞ்சம் கல் உப்பு போட்டு நல்லா வதக்கி பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துடும். நம்ம வந்து இது கூட தக்காளியை போட்டு வதக்கக்கூடாது. இதெல்லாம் வதங்கின பிறகு கடைசியாக தான் நம்ம தக்காளியை போடணும். நான் கருவேப்பிலையை கூட பொடி பொடி பொடியாக நறுக்கி தான் போட்டுப்பேன். ஏன்னா அதை கூட ஓரமாக ஒதுக்க மாட்டாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்துக்கலாம். முன்னாடியே தக்காளியை சேர்த்தோன்னா காய்கறியை வதங்க விடாது. என்ன பண்ணணும்னா வேக வச்சிரும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்டேஜில் காய்கறியெல்லாம் வதங்கினதுக்கு பிறகு தக்காளியை சேர்த்திங்கன்னா நல்லாவே காய்கறி வதங்கியிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் எல்லா ஸ்பைசஸும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, அந்த கல்பாசி இது எல்லாமே அரைச்ச பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் இந்த ஸ்டேஜில் போட்டு நல்லாவே எல்லா காய்கறியிலும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நான் வதக்கி எடுத்துப்பேன். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எதுக்காக நான் பேஸ்ட் மாரி அரைச்சி சேர்த்துக்கிறேன் அப்படின்னா, அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஓரமாக ஒதுக்கி ஒதுக்கி வச்சுருப்பாங்க. நான் எல்லாமே சேர்ந்து சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இதை நான் இப்படி அரைச்சி எடுத்துப்பேன். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும்.
ஏன்டி? அரிசியை நல்லாவே களைஞ்சி எடுத்துக்கிட்டு சொட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுப்பேன். இதையும் அந்த எல்லா காய்கறியோடையும் போட்டு பெரட்டி எடுத்துப்பேன். நல்லாவே வதக்கி எடுத்துப்பேன். ஏன்னா உதிரி உதிரியாக வரும் சாப்பாடு, அதுக்காக நான் இப்படி பண்ணிப்பேன். இப்போ 3 டம்ளர் அரிசிக்கு நான் 6 டம்ளர் தண்ணி ஊற்றி அளந்து எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த பாத்திரம் பத்தாதனால நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிப்பேன். நான் மல்லி, புதினா, கருவேப்பிலை இது மூணையுமே தண்ணியில் நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு அதையும் என்ன பண்ணுவேன்னா பொடி பொடி பொடியாக எந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணி எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை பிரியாணி இறக்க போகிற டைமில் இதையும் கொட்டி அதை அப்படியே தம் போட்டுருவேன். ஏன்னா இது கூட தனித்தனியாக எடுத்து வைக்க மாட்டாங்க, இதையும் சேர்த்து சாப்பிட்ருவாங்க, அதை பொறுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக நான் இது பண்ணுவேன்.
இந்த ஸ்டேஜில் மல்லி, புதினா, கருவேப்பிலை மேலே அப்படியே பரபரன்னு தூவி விட்டுட்டு ஒரு வாழை இலையை அதில் அப்படியே மடித்து வச்சு நல்லா இதை கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு, அப்போ தான் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்காக நான் ஃபுல்லாக வந்து அப்படியே அமுக்காமல் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நான் ஒரு வாழை இலையை வச்சு அப்படியே தம் போட்டு விட்டுருவேன். இந்த மாதிரி ஸ்டேஜில் அடுப்பில் இந்த விறகெல்லாம் எடுத்து வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி நான் தம் போட்டு விட்டுடுவேன். அடி பிடிக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பாடு உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கும். இந்த மாதிரி பண்ணி முடிச்சிட்டா அல்டிமேட்டான டேஸ்ட்டான ஒரு வெஜிடபிள் பிரியாணி ரெடி. வீட்டில் மாட்டுப்பால் வாங்கி நானே பால் காய்ச்சி துவைச்சி வச்ச தயிர் இது. இது பசங்க விரும்பி சாப்பிட்றதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிப்பேன் ஆனியன் கூட. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டாவது மிச்சம் வைக்காத சாப்பிடுவாங்க. அதுக்காக நான் வந்து ஒயிட் சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிப்பேன். விறகடுப்பை நான் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பராக வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம்.